அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம NMMSல மேட் மனத்திறன் தேர்வுகளும் வினாக்களும். இன்னைக்கு என்ன வித்தியாசமா பார்க்க போறோம்னா, ஃபுல்லா படங்கள் டிராயிங் கொடுத்துருப்பாங்க. இந்த டிராயிங்க்கு ஏற்ற மாதிரியான ஆன்சர்ஸை கண்டுபிடிக்கிறது. இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நம்பர்ஸ் லெட்டர்ஸ் பார்த்தோம். ஒரு நேற்று கிளாஸ்ல லெட்டர்ஸ் மட்டும் பார்த்தோம். இன்னைக்கு வெறும் பிக்சர்ஸ் தான். இப்போ இதை மாணவர்கள் எவ்வளோ எளிமையா இந்த விடையை சொல்றாங்க, இல்லை அவங்களுக்கு எப்படி குழப்புறாங்கன்றது தான் இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நானே சொல்லி தரதை விட ஒரு மாணவனை கூப்பிட்டு இதுல என்னென்னலாம் அவனுக்கு புரியுதுன்றதை கேட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் அப்புறமா நான் சொல்றேன். ஓகேங்களா? தம்பிக்கு வாங்க. ஹரிபிரகாஷ், இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன புரியுதுன்றதை சொல்லுங்க.
ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கு.
சரி, அம்புக்குறிலாம் இருக்கு.
அம்புக்குறி இருக்கு.
அம்புக்குறியை பார்க்கும்போது ரெண்டு இருக்குதுன்றது புரியுது.
ஆ.
இதுக்கு என்ன ஆன்சர் வரும்ன்றது உனக்கு ஒரு குத்து மதிப்பா யோசிக்க முடியுதா? இதுக்கான விடை என்ன வரும்? கொஸ்டின் புரியுதா?
ஆ.
எப்படி புரியுது? என்னென்னலாம் உனக்கு புரியுது?
ரெக்டாங்கிள் ஷேப்ல அம்புக்குறி இப்படி போட்டிருக்காங்க.
எப்படி போட்டிருக்காங்க?
ரைட் சைடுல போட்டிருக்காங்க.
சரி, ஒரு ஒரு சைட்ல இருக்கு. இது இல்லாம இன்னும் குழப்பறதுக்கு அந்த ரெக்டாங்கிளுக்கு உள்ளேயும் பாத்தீங்கன்னா சிம்பிள்ஸ் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் என்ன பண்ணிருக்கேன்னா, வெளியிலயும் அம்புக்குறி போட்டிருக்காங்க, உள்ள இருக்கிற அம்புக்குறியெல்லாம் வேற கலர்ல போட்டிருக்கேன்.
சிம்பிள்.
இப்ப இது ரெண்டுத்துக்கும் ஏத்த மாதிரியான விடை இங்க இருக்கும். உன்னுடைய ஆங்கிள் எது விடையா இருக்கும்னு யோசிக்கிறீங்க, அந்த விடை ஏன் அப்படின்றதையும் சொல்லணும். இதுக்கான கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்ப இந்த படம் முடியுது, டியோட முடியுது. இதுக்கு அடுத்த படம் எப்படி வரும், அதுக்கான விடை இங்க இருக்கு. சொல்லுங்க பாப்போம்.
இந்த அம்புக்குறி ஒரே மாதிரி இருக்கு. இதோ இதுவும் இது.
இப்ப இதுல விடை எது? 1ஆ 2ஆ 3ஆ 4ஆ?
4.
பாருங்க, இதுதான். சரி, நீங்க போய் உட்காருங்க தம்பி. இப்ப இதே ஆன்சர்ஸ நம்ம கரெக்டா யோசிப்போம். ஓகேங்களா? இப்ப நான் என்ன பண்ண போறேன், கையில ஒரு அம்புக்குறியை எடுத்துக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த பாக்ஸ்குள்ள அம்புக்குறிலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ்குள்ள எப்படி இருக்கு? இப்படி இருக்கு. அடுத்தது அம்புக்குறி எப்படி இருக்கு? ஸ்ட்ரைட்டா ஆங்கிள் இருக்கு. அடுத்தது இப்படி ரொட்டேஷன்ல வருது, இப்படி இருக்கு. அடுத்ததுல பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு. கண்டிப்பா அடுத்த படம் இப்படிதான் வரும். தம்பி வாங்க. இப்ப இந்த அம்புக்குறியை பார்த்துட்டீங்களா? இப்ப உங்க சாக் பீஸ் கொடுங்க. இந்த அம்புக்குறிய அந்த பெட்டிக்குள்ள ஒரு பெட்டி போட்டு இந்த அம்புக்குறியினுடைய ஷேப் அப்படியே வரைக்கும் பார்ப்போம். அம்புக்குறியை பார்த்துட்டீங்களா? அங்க பக்கத்துல ஒரு பாக்ஸ் போட்டு, பக்கத்துல ஒரு பாக்ஸ் போடுங்க. Very good. அந்த பாக்ஸ்க்குள்ள அம்புக்குறியினுடைய ஷேப் அப்படியே போடுங்க. Very good. இப்ப அம்புக்குறியை போட்டீங்க. Very good. இப்ப இது முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னும் ஆன்சர் முடியல. அடுத்தது வெளியில வாங்கப்பா. வெளியில பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு.
அடுத்த ஸ்டெப்ல இப்படி இருக்கு, கரெக்டுங்களா? அடுத்த ரொட்டேஷன் இப்படி இருக்கு. இதுக்கு பேர் ரொட்டேஷன் பேரு. அப்ப கண்டிப்பா அடுத்தது இது எப்படி ரொட்டேட் ஆகும் நீங்க இந்த சிம்பிளை வச்சு காட்டுங்க பாப்போம். எப்படி ரொட்டேட் ஆகுது? இப்படி போய் இப்படி போய் இப்படி போயிடுச்சு. அப்ப அடுத்த ரொட்டேஷன் கண்டிப்பா எப்படி போகும்? வெரி குட்.
இப்படி வரும்.
அதை எடுத்து அந்த கையில இருந்து எடுத்து அங்க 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 வைங்க. இப்ப அங்க வரைஞ்சு காட்டுங்க.
இப்படி வரும்.
Very good. இப்ப தம்பி புரிஞ்சுக்கிட்டாரு. வரேங்க, அப்படியே இந்த இடத்துல வரேங்க, இங்க பக்கத்துல, இது பக்கத்துல வரேங்க. வெரி குட், வரேங்க. வெரி குட், வரைஞ்சு சூப்பரா வரைஞ்சிட்டாரு. இப்ப இந்த படத்தை தம்பியே வரைஞ்சிட்டாரு. இதுக்கான ஆன்சர் எங்கன்னு பாருங்க. 1, 2, 3, 4. கரெக்டா பாத்தீங்கன்னா எது மேட்ச் ஆகுது?
2.
2. Very good. இப்போ OMR ஷீட்ல எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். 87ல கொஸ்டின்ல 1 2 3 4. இப்ப தம்பி அதை எப்படி ஷேர் பண்ணணும்னு பண்ணி காட்டுங்க. 2ல வெரி குட், வெளியில போக கூடாது. Very good, very good. இப்ப பாத்தீங்களா, குழந்தைங்க புரியுற வரைக்கும் தான் கஷ்டம். புரிஞ்சிடுச்சுன்னா பிக்சரைசேஷன்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. புரியுதுங்களா தம்பி? இனிமே இந்த கொஸ்டினை பார்த்து பயப்பட மாட்டீங்களே.
Sir, no sir.
பிக்சரை பார்த்து குழம்பாதீங்க. இது புரியறதுக்கு முன்னாடி எது வேணா வரலாம், இது வரலான்னாரு, இல்ல இது வரலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா புரிஞ்சு போட்டதுக்கு அப்புறம் கரெக்டான ஆன்சரை போட்டாங்க. புரியுதுங்களா? இது போல மார்க்கை எளிமையா நீங்க வாங்கிடலாம். தம்பிக்கு ஒரு கிளாப் தட்டிடுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.